இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல மலையாள நடிகையான கனகலதா அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் இப்போ சமூக வலைதளத்தில் வெளியாகி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் பிரியம் அப்படிங்கிற படத்தின் மூலியமா அறிமுகமாகனவங்க தான் கனகலதா. அந்த ஒரு படம் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று தந்திருந்துச்சு. அந்த படத்தை தொடர்ந்து இவங்க ஏகப்பட்ட மலையாள படம் நடிச்சிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 80s பீரியட்ல இவங்க கொடிக்கட்டி பறந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மலையாள படங்கள் நடிச்சிருக்காங்க. மலையாள இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய மூத்த நடிகர்களான மோகன்லால், மம்முட்டி அப்படின்னு இவங்க இரண்டு பேர்த்து கூடயுமே இவங்க சேர்ந்து நடிச்சிருக்காங்க. மலையாளம் இல்லாமல் tamil சினிமாவிலையுமே இவங்க ஒரு சில படங்கள் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பிரசாந்த் அவர்களோட உன்னை நினைத்தேன் படத்தில் இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் கற்பூரமுல்லை அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. கடைசியாக சுந்தர் சி சார் இயக்கியிருந்த இருட்டு அப்படிங்கிற ஒரு படத்தில் இவங்க முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருந்தாங்க. இப்படி மலையாள இண்டஸ்ட்ரியிலையும் tamil இண்டஸ்ட்ரியிலையும் ரொம்பவே நல்ல படங்கள் நினச்சி தனக்கான ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. 63 வயதான கனகலதா அவர்கள் கடந்த சில நாட்களாகவே உடல்நலக்குறைவு காரணமாக இருந்து வந்திருக்காங்க. அவங்களோட வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு நிலையில நேற்று உடல்நலக்குறைவு காரணமாக அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அஃபிஷியலாக சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. கனகலதா அவர்களோட மறைவுக்கு மலையாள இண்டஸ்ட்ரியில் உள்ள பீப்புள்ஸ் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மோகன்லால், மம்முட்டி கூட தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. ரசிகர்களும் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவங்க சார்பாக இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரியில் ஒரு சில விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது ஒரு புறம் இருக்க, Actress நதியா அவர்களோட லவ் ஸ்டோரி ரீசெண்டாக தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, Actress நதியா அவர்கள் 90s பீரியட்ல கனவு கன்னியா இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பூவே பூச்சுடவா அப்படிங்கிற படத்தின் மூலியமா அறிமுகமானவங்களுக்கு ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அந்த படத்தை தொடர்ந்து இவங்க ஏகப்பட்ட படங்கள் புக் ஆகியிருந்தாங்க. tamil சினிமாவில் உள்ள மூத்த நடிகர்கள் கூட நடிச்சிருக்காங்க. தெலுங்கு மற்றும் மலையாளத்திலையும் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாங்க. நதியா அவர்களுக்கு சினிமாவில் நுழையிறதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டு பக்கத்தில் இருந்த ஒருத்தர் மேல பயங்கரமான லவ் இருந்திருக்கு. சிரிஷ் காட்போல் அப்படிங்கிறது தான் அவரோட பேரு. அவர் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு இருக்கும் போது தான் இவங்களுக்கு சினிமா சான்ஸ் கிடைச்சிருக்கு. அண்ட் அவர் கூட லவ்ல இருக்கும் போதே இவங்க சினிமாவுக்கு வந்திருக்காங்க. அந்த ஒரு டைம்ல இவங்க சினிமா, அவர் படிப்பு அப்படின்னு ரெண்டு பேரும் தொலைதூரத்தில் தான் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கடிதத்தின் மூலியமாக தான் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் பீக்கில் இருந்தாலுமே தான் ஆசைப்பட்டவர் தான் தனக்கு வேணும் அப்படின்னு குடும்பத்தோட சம்மதத்தோட அவரை மேரேஜ் பண்ணி அமெரிக்கா போயிட்டாங்க. இவங்களோட மேரேஜ் பேரண்ட்ஸ் சம்மதத்தோட நடந்திருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒரு லவ் மேரேஜ் அப்படிங்கிறது சமீபத்தில் அவங்க ஒரு interview வில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு interview பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. ரொம்ப சூப்பராக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழில் ரொம்பவே கம்மியான படங்கள் தான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கடைசியாக ஒரு மிகப்பெரிய ஹிட் அப்படின்னா எம் குமரன் படத்தை சொல்லலாம். அந்த படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில் இவங்க தமிழில் முகம் காட்டல. மீண்டும் ஒரு படம் நடிச்சாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதை காட்டிலும் அவங்களோட பொண்ணு இப்போ ஹீரோயின் லுக்கில் இருக்காங்க. அவங்க இண்டஸ்ட்ரிக்கு வந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.